இப்போ அஞ்சரை பெட்டியில் நம்ம இந்த மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு வச்சுருப்போம். இந்த டப்பாவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு எடுத்து அப்பப்போ யூஸ் பண்ணுறப்ப கீழே எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் வந்து அப்பப்போ கொஞ்சம் நம்ம எடுக்கிற பொருள் எல்லாமே வந்து கொட்டியிருக்கும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இப்போ ஈஸியாக ஒரு டிப்ஸை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இப்போ இந்த பாக்ஸ் கழுவுறப்ப இந்த நியூஸ் பேப்பர் வச்சு அப்படியே வந்து ஒரு தடவை தொடச்சி எடுத்துருங்க. நீங்கள் கழுவுறது வந்து ரொம்ப ஈஸியாக வேலையாயிரும் உங்களுக்கு. நியூஸ் பேப்பர் போடுறப்ப நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் பாக்ஸு. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் லைட்டாக வந்து சோப் போட்டு கழுவுனாலே போதும். இனிமேல் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் வந்து நீங்கள் எந்த டப்பாக்களில் வந்து பொருள் போட்டு வச்சுருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்து ஒரு தடவை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவுனீங்க அப்படின்னா இதில் ஒட்டியிருக்கிறது வந்து இந்த நியூஸ் பேப்பர்லேயே வந்துடும். அப்போ நம்ம கழுவுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக இப்போ நான் வந்து இந்த பாக்ஸ் கழுவிட்டேன் நல்லா. நம்ம இந்த மாதிரி கழுவ வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து ரவுண்டாக கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுருங்க. நம்ம வீட்டில் படிச்சுட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா நியூஸ் பேப்பரு, அது வந்து இந்த மாதிரி இந்த பாக்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே இனிமேல் வந்து பொருட்கள் எல்லாமே இந்த பேப்பரில் தான் விழுகும். அப்போ வந்து அந்த பேப்பரை மட்டும் எடுத்துகிட்டு திரும்பவும் பேப்பர் மாற்றி நம்ம போட்டுக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே அழுக்கே ஆகாது, நல்லா நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம நேரம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வேலைகள் வந்து அவசரமாக பண்ணுறப்ப நம்மளுக்கு ரொம்பவுமே ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த மஞ்சள் பொடியும் அப்படி தான் பாருங்கள், இந்த சைட்ல எல்லாம் இப்படி இருக்குது இல்லைங்களா ஒட்டிக்கிட்டு, இதுவும் அதே மாதிரி நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ வரமிளகாலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்பெல்லாம் கிள்ளி வச்சு நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேலை சீக்கிரமாயிரும். நம்ம வாங்கிட்டு வந்து காம்பெல்லாம் கிள்ளாமல் அப்படியே வச்சுக்கிட்டு அவசர அவசரமாக காலையில் வேலை பண்ணுறப்ப ரொம்ப லேட் ஆயிரும். இந்த மாதிரி காம்பெல்லாம் கிள்ளிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காலையில் நேரத்தில் நமக்கு வேலை எல்லாமே சீக்கிரம் ஆயிரும். இதே மாதிரி இந்த வரமிளகாயும் இந்த பாக்ஸில் வந்து இந்த பேப்பர் போட்டு இதில் நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இந்த அஞ்சரை பெட்டியில் இந்த மாதிரி கொடுத்துட்டு மேலே வந்து ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதுலேயும் வந்து இந்த நியூஸ் பேப்பர் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். அதுலேயும் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக வரமிளகா போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் நேரத்தில் நம்மளுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா எடுக்கிறப்ப ஈஸியாக இதிலிருந்தே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வேலையும் சீக்கிரம் ஆயிரும். நம்ம திரும்பவும் இந்த பெரிய பாக்ஸை போய் தொலைவ வேண்டியது கிடையாது. எப்போவுமே இதை நம்ம அடுப்பு கட்ட வச்சுக்குவோம். அதனால் வேலை வந்து ஈஸியாகும். எந்த அளவுக்கு உங்களுக்கு இதில் வந்து வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு வரமிளகா வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக நான் இஞ்சியும் பூண்டும் இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி.
இஞ்சி பூண்டு ஒரே அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டும் காக்கா கிலோ அப்படின்னா 1/4 கிலோ, இல்லை 100 100 கிராம்னா 100 கிராம் பூண்டு 100 கிராம் இஞ்சி, இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நம்ம தண்ணி எதுவும் சேர்த்தாம மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி நம்ம ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எப்போ வேணும்னாலும் இஞ்சி பூண்டு விழுது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடைகள் எல்லாம் வாங்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுது வந்து உங்களுக்கு நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல். இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி நம்ம டைம் கிடைக்கிறப்ப இஞ்சி பூண்டு விழுது நம்மளே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தண்ணியே ஊற்றாமல் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து மற்ற வேலைகளெல்லாம் இருக்கிறப்ப இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா சமையல் வேலைகள் எல்லாம் சீக்கிரமாக ஆயிரும். பூண்டு உளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் என்னுடைய சேனலை நான் போட்டிருக்கேன், எப்படி சீக்கிரமாக பூண்டு உளிக்கிறது அப்படிங்கிறது. அந்த மெத்தடு ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது செய்கிறப்ப உங்களுக்கு பூண்டு உளிக்கிறதுக்கு ரொம்பவுமே சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி பச்சை மிளகாலாம் வந்துட்டு நீங்கள் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 10-15 நாள் ஆனாலும் உங்களுக்கு வந்து பச்சை மிளகா நல்லாயிருக்கும். காம்போடு அப்படியே இருக்கிறப்ப உங்களுக்கு அழுகுன மாதிரி ஆயிரும் பச்சை மிளகா எல்லாமே. நம்மளுக்கு வந்து அடுத்த நாள் வேலைகள் எல்லாம் சீக்கிரமும் ஆயிரும் இந்த மாதிரி எல்லாம் செய்கிறப்ப. இப்போ கொத்தமல்லி தலைகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே நம்ம காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் உங்களுக்கு வந்து கொத்தமல்லி தலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனுடைய காம்பெல்லாம் வந்து மண்ணோடு இருக்கும். அதோடவே நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அழுகிரும் கொத்தமல்லி தலைகள். அதனால் நீங்கள் நல்லா வந்து இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த துணியில் போட்டு அப்படியே அந்த ஈரமெல்லாம் போகிற அளவுக்கு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க ஃப்ரிட்ஜில். இந்த மாதிரி பாக்ஸுகளில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து 1 வீக்கு மேலேயே இருந்தாலும் நல்லாயிருக்கும், ஒன்றுமே ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதில் இப்போ கருவேப்பிலையும் அப்படி தான். இந்த மாதிரி எல்லாமே காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி பாக்ஸுகளில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம காலையில் வேலைகளெல்லாம் செய்கிறப்ப ரொம்பவுமே சீக்கிரம் ஆயிரும். அதே மாதிரி இந்த கிளாஸ் எல்லாம் துடைக்கணும் அப்படின்னா இதுக்காக வந்து நம்ம லிக்விடெல்லாம் செலவு பண்ணி வாங்கவே வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் நம்ம வீட்டில் இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு இந்த மாதிரி தொடச்சிங்கனாலே போதும். சோப்பெல்லாம் எதுவுமே போட வேண்டியதில்லை, துணி போட வேண்டியதில்லை. அப்படியே வந்துட்டு இது பாருங்கள், அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன வேலைகள் நம்ம டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் அப்படியே உங்களுக்கு பளிச்சுன்னு ஆயிரும், ரொம்பவுமே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நியூஸ் பேப்பர் வந்து இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி பாட்டிலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டீல் பாட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து லைட்டாக அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம ப்ரெஷ் போட்டு தான் விளக்குவோம். இந்த நியூஸ் பேப்பர் வந்து போட்டு வச்சுருங்க. கொஞ்ச நேரம் வந்து ஒரு half an hour 1 hour இந்த மாதிரி இருக்கணும். அதில் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி வச்சுருங்க. நியூஸ் பேப்பருக்கு மேலே தண்ணி இருக்கணும். அந்தளவுக்கு இந்த பாட்டில் நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு இந்த தண்ணி வந்து நீங்கள் கீழே கொட்டிடுங்க. நியூஸ் பேப்பர் எல்லாமே எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். உங்களுடைய ஃப்ளாஸ்க் ஆகட்டும், வாட்டர் பாட்டில், அந்த மாதிரி ஸ்டீல் பாட்டிலாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி பாட்டில் தான் இந்த மாதிரி போடணும்.
நீங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ளாஸ்க்கு, அப்போ அதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணி பாட்டில், சுடு தண்ணி எல்லாம் இருக்கிற மாதிரி ஃப்ளாஸ்கெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டீலில்.
நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய டயத்தில் கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் எடுத்து துருவி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு வந்து இந்த தேங்காய் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த நியூஸ் பேப்பர் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா உள்ளே வந்து நல்லா க்ளீனிங்காக இருக்கும் உங்களுக்கு எப்போவுமே.
எனக்கு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறது வந்து ஒரு வாரத்துக்கு வரும் ஒரு தேங்காய். இந்த மாதிரி தான் வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு தேங்காய் உடச்சி இந்த மாதிரி துருவி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலகாணி உர பிலோ கவரு. எனக்கு இந்த சைஸ் வந்து இப்போ கொஞ்சம் யூஸ் ஆகாமல் போயிருச்சு. கொஞ்சம் பெரிய தலையணை வாங்கினதுனால இந்த தலகாணி உரை வந்து யூஸ் ஆகாமல் போயிருச்சு. ஆனால் இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி போடவும் மனசு வரல அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி கிச்சன் டவலாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு சைடும் இது கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பழைய டவலெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி போடாமல் கிச்சன் டவலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே உங்களுக்கு டெய்லியுமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும் இதெல்லாமே. இந்த மாதிரி நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். டெய்லியுமே நம்ம கிச்சன் டவலெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாமே இது பார்த்திங்கன்னா பில்லோ கவர் தான். இந்த தலையணை உரை காமிச்சேன் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸுக்கு எனக்கு வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணி, இதுவும் வந்து பழைய டவல் எங்கள் வீட்டில் இருந்தது, அதுவும் வந்து சின்ன சைஸுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸுகளை போட்டு வச்சுக்கிட்டேன். 15 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் வந்து கிச்சன் டவலெல்லாம் விற்றுட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட்டும் பண்ணாமல் நம்ம வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி tips&tricks அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் வந்து நிறைய போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். அப்படி என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.